வணக்கம். நமது மாலையம்மன் அஸ்ட்ரோ யூடியூப் நேயர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி. தொடர்ந்து பதிவுகள் போடணும்னு நானும் முயற்சி பண்ணுறேன். தினம் ஒரு வீடியோவாவது போடணும்னு முயற்சி பண்ணுறேன். ஆனால் ஏனோ முடிகிறதில்ல. அதனால் இன்றைக்கி உங்களுக்கு பிரயோஜனமாக பதிவு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி வேலைகளெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு வந்திருக்கேன். நம்ம இப்போ தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்க பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோச்சார கிரகங்களான குரு, ராகு, மேற்கொண்டு சனி பகவான், கேது இவங்களெல்லாம் நம்ம ஜாதகத்தில் உள்ள கிரகங்களை கடக்கும்போது அவர்கள் மேல் போகும்போது நமக்கு என்னென்ன பலன்கள் கொடுப்பாங்க அப்படிங்கிறதுக்கு குருவும் ராகுவும் பார்த்து முடிச்சிட்டோம். ஸோ கோச்சார சனி பகவான் வந்து பொதுவாக நம்ம ராசிக்கு 12ஆம் இடத்துல அமர்ந்தார் அப்படின்னா அதை விரயச்சனின்னு சொல்லுவோம். ராசியிலேயே அமர்ந்தாங்க அப்படின்னா அதை ஜென்மச்சனி அப்படின்னு சொல்லுவோம். அதே நேரத்தில் நம்மளுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல வந்தாங்க அப்படின்னா அதை பாதச்சனின்னு சொல்லுவோம். இது போக நமது ராசிக்கு 4ஆம் இடத்துல அமர்ந்தா அதை அஷ்டமத்து சனின்னு சொல்லுவோம். 7ஆம் இடத்துல அமர்ந்தா கண்டச்சனின்னு சொல்லுவோம். 8ஆம் இடத்துல அமர்ந்தாங்கன்னா அஷ்டமத்து சனி, 4ஆம் இடத்துல அமர்ந்தா அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது எல்லாமே நமக்கு பாதிப்புகளை கொடுக்கக்கூடியது தான். இது எப்படிப்பட்ட பாதிப்புகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்கள் ஜாதகத்தில் தசாபுத்தி ரீதியாக சனி தசையோ சனி புத்தியோ நடந்தால் கடும் பாதிப்புகளுக்கு உள்ளாவீங்க. இல்லை உங்களுக்கு 1 5 9 3 7 11 சிறப்பு தரும் தசாபுத்திகள் நடந்துச்சு அப்படின்னா இந்த ஏழரை சனி, ஜென்மச்சனி, கண்டச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, பாதச்சனி இவைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்பை கொடுக்காது. இருந்தாலும் சனியின் தாக்கங்கள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். அதற்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா, ஒரு ஆணின் ஜாதகத்தில் ஏழரை சனி அப்படிங்கிறது முதல் 30 வயதுக்குள்ளே வரும்போது அதை முதல் கட்ட சுற்று அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி ஏழரை சனி ஆணின் ஜாதகத்தில் நடக்கும்போது அவன் இரத்த உறவுகளுக்கு கர்மம் செய்ய நேரிடும். ரெண்டாவது சனியை பொங்கு சனின்னு சொல்லுவாங்க. பொங்கு சனின்னு சொன்னால் உடனே பானை நிறைய தங்கத்தை பொங்க கொடுத்துருன்னு நினச்சிடாதீங்க. அதிக பாதிப்பு இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் என்னோட அனுபவத்தில் நான் பார்க்கும்போது ஏழரை சனி முதல் சுற்றாக இருந்தாலும் சரி, இரண்டாம் சுற்றாக இருந்தாலும் சரி, அது மூன்றாம் சுற்றாக இருந்தாலும் சரி, மரணச்சனியாக இருந்தாலும் சரி, அவை பார்த்திங்கன்னா இரத்த உறவுகளுக்கு கொடுக்க வேண்டிய தாக்கங்களை கொடுத்து கொண்டு தான் இருக்குது. அதனால் ஆண்கள் ஜாதகத்தில் எப்போதுமே ஏழரை சனி நடந்தால் தாய், தந்தை, தாத்தா, பாட்டி, இரத்த உறவுகள் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் பிரித்து வைப்பாங்க. பிறக்கிற குழந்தை ஏழரை சனியில் நடந்துச்சுன்னா அதைத்தான் தவிட்டுக்கு விற்று வாங்குறது, அதுக்கப்புறம் விநாயகர் கோவிலில் வச்சு நம்ம தவிட்டுக்கு விற்று வாங்குவாங்க. திருச்செந்தூரில் வந்து எடைக்கடன் துலாபாரம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி பரிகாரங்கள். அதுக்கப்புறம் கோவிலுக்கு குழந்தைகளை பட்டயம் எழுதி கொடுக்கறது, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோச்சார சனி பகவான் காலகட்டங்களில் தான் நடந்துக்கிட்டு வருது. இருந்தாலும் இவர் ஒவ்வொரு இது பூராமே வந்து பார்த்திங்கன்னா அவர் சந்திரனோட தொடர்பு கொள்ளும் போது ஏற்படுற விஷயங்கள். இது போக மற்ற 7 கிரகங்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க கூட இந்த சனி தொடர்பு கண்டால் என்னென்ன பிரச்சனைகள் இல்லை என்னென்ன நன்மைகளை நம்ம அனுபவிக்கிறோம் அப்படிங்கிறத தான் இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோச்சார சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் மேலே போகும்போது நாமளே நம்ம மேலே வச்சிருக்க வந்து நம்பிக்கையை, அதாவது தன்னம்பிக்கை அப்படிங்கிறத இழந்து ஒரு பலகீனமான ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டுருவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு உற்சாகம் அப்படிங்கிறதே இருக்காது. ஏன் அப்படின்னா ஒளி பொருந்திய கிரகமே சூரியன் தான். அவரோட போய் இந்த சனி பகவான் சேரும்போது நம்ம வாழ்வும் வந்து என்ன ஆகும், ஒளி பொருந்திய கிரகத்தோட ஒளியை இந்த சனி வந்து மறைக்கும் பொழுது அங்கே இருள் அப்படிங்கிறது சூழப்பட்டுரும். அதனால் நமக்கு ஒரு சோம்பேறித்தன்மை, மந்தம், வாழ்க்கையில் நல்லது அப்படிங்கிறது நடப்பதற்கான வாய்ப்புகள் குறைவாயிருது. இது மட்டும் இல்லாமல் பொருளாதார நெருக்கடியையும் இந்த சனி பகவான் சூரியன் மேல் போகும்போது நமக்கு கொடுக்குறாரு. அதுக்கு அடுத்ததாக சந்திரன் மேலே போகிறது நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். சந்திரன் மேலே போகும்போது என்னென்ன பேரெல்லாம் அதுக்கு வைப்போம் அப்படிங்கிறத சொல்லிட்டோம். இருந்தாலும் ஜென்மச்சனியாக இருக்கும் பொழுது அவர் என்னென்ன பிரச்சனைகளை கொடுப்பாரு, ஏன்னா சந்திரன் மேலே இருக்கும்போது ஜென்மச்சனி தான் நடக்கும். ஸோ அந்த நேரத்தில் வந்து ஓய்வு அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. சந்திரன் பயணிச்சுக்கிட்டே இருக்கிற கிரகம் அப்படிங்கிறதுனால ஓய்வே இல்லாமல் எதுக்கு அலையிறோம், என்ன அலையிறோம் அப்படின்னு தெரியாமல் ஒரே அலைச்சலை கொடுப்பார் அவர் சந்திரன் மேலே போகும்போது. அதற்கடுத்த வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய். செவ்வாய் வந்து இரத்த உறவு, இரத்த காரகன், இவன் தான் பூமி காரகன் அப்படின்னு சொல்லப்படுறாரு. இவர் வந்து பார்த்திங்கன்னா இரத்த காரகன் அப்படிங்கிறதுனால இந்த செவ்வாயும் சனியும் வந்து ஜாதகத்தில் சேர்ந்திருந்தால் மட்டும் தவறு இல்லைங்க. கோச்சார ரீதியாக இந்த சனி செவ்வாய் மேலே போனாலும் அதுவும் தவறாக தான் சொல்லப்படுது. அப்படி போகும் காலகட்டங்கள்லையும் பார்த்திங்கன்னா விபத்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொழிலில் பிரச்சனை, அடிதடி இதெல்லாம் வர வாய்ப்புகள் இருக்குது. காலபுருஷ தத்துவத்துக்கு 8ஆம் அதிபதி கூட காலபுருஷ தத்துவ அதிபதியாகிய 10ஆம் அதிபதி சேர்றாரு அப்படிங்கும்போது அங்கே தந்தை சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள் இது எல்லாமே கொஞ்சம் பிரச்சனை. 8ஆம் இடம்ங்கிற போது ஆயுள், அப்போ அது இவருக்கே கூட சில நேரங்களில் பிரச்சனையை கொடுக்கும் அப்படிங்கிறதான் கோச்சார ரீதியாக போகும்போது கவனமாக பார்க்கணும். ஒரு ஜாதகத்தில் தசாபுத்தி ரீதியாக பலன் எவ்வளோ துல்லியமாக எடுக்க தெரியுதோ அதே மாதிரி கோச்சார கிரகங்களையும் அந்த ஜாதகத்தில் உள்ள ஜனன கிரகங்களோட இணைத்து ஒரு ஜோதிடருக்கு பலன் சொல்ல தெரியணும். அப்படி சொன்னால் மட்டும்தான் நீங்கள் 100% ஒரு ஜாதகத்துக்கு துல்லியமான பலனை கொடுக்க முடியும். சரி, அதுக்கடுத்து புதன் மேலே. புதன் மேலன்னு போகும்போது புதன் பகவான் காலபுருஷ தத்துவத்துக்கு 6க்குரியவர்.
வியாபாரம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் வந்து புதன் தான் வந்து காரகராக சொல்லப்படுறாரு. அந்த புதன் மேலே இந்த சனி போகும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த வியாபாரம் இதுலலாம் வந்து பார்த்திங்கன்னா மந்தத்தன்மை, கொஞ்சம் அதாவது என்ன சொல்கிறது அப்படின்னா நடந்துக்கிட்டே இருக்கிறதுல ஒரு மந்தமான நடக்கும், ஆனால் ஒரு மந்தமான சூழ்நிலை நிலவும். இதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த புதனும் சனியும் வந்து பார்த்திங்கன்னா நட்பு கிரகங்கள். அதனால் இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா அந்த தாமதம் கூட எதுக்காக ஏற்படும் அப்படின்னு பார்த்திங்கன்னா வியாபாரத்தில் அதிக லாபத்தை ஏற்படுத்துறதுக்காக, பதுக்கி விற்பனை சொல்லுவாங்க பார்த்திங்களா, அந்த மாதிரி விற்று வணிகத்தில் அதிக லாபம் அப்படிங்கிறது கிடைக்கும் புதன் மேலே சனி போகும் பொழுது. அதுக்கடுத்து நிலம் மூலமாக அதாவது சனி பகவானை வந்து பழைய பூமி இதுக்கெல்லாம் காரகராக சொல்கிறோம். ஸோ நிலம் சம்பந்தமான விஷயங்கள்லையும் அதிகமான வருவாய் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா புதனுக்கு அடுத்து வர்றது குரு. நம்ம குரு பகவான் வந்து காலபுருஷ தத்துவத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 9க்குரியவர். சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா 10, 11க்கு உரியவர். இவர் மேலே குரு, இந்த குரு மேலே சனி போகும்போது 10, 11க்குரியவர் குரு மேலே போகும்போது ஒரு உயர்வைத்தான் கொடுக்குறாரு. உத்தியோகம் 10க்குரியவருங்கிறதுனாலையும் 11க்குரியவருங்கிறதுனாலும் உத்தியோகத்தில் ஒரு உயர்வு, சம்பள உயர்வு, லட்சியத்தை அடைகிறதுக்கான ஒரு வழிகாட்டல் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அப்போது சூரியன், சந்திரன், செவ்வாய் இவங்க கூட சேரும்போது செய்கிற கெடுதலை புதன் கூடையும் குரு கூடையும் சேரும் பொழுது சனி பகவான் செய்வது இல்லை அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல ஆணித்தரமாக புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. அப்புறம் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க, அம்மா சத்தமாக பேசுங்கம்மான்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ என்னால் இன்றைக்கி முடிஞ்ச வரைக்கும் நல்லா லவுடாகவும் பேசியிருக்கேன். மைக் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெல் ப்ரிப்பராக வச்சுருக்கேன். ஃபேன் வந்து ஓடலை, எப்பயும் ஃபேன் போட்டுட்டு உங்களுக்கு பேசுவேன். இன்றைக்கி நீங்கள் சத்தமாக பேசுங்கன்னு சொன்னதுனாலையும் அதில் வந்து அந்த ஃபேன் சத்தம் கொஞ்சம் கேட்டதுனாலையும் ஃபேனை அமர்த்திட்டு இன்றைக்கி உங்களுக்கு வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ சுக்கிரன் மேலே போகும்போது வந்து பார்த்திங்கன்னா அதிக லாபம் கொடுப்பாருன்னு சொல்லி பார்த்துருக்கோம். இதற்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் சுப விரயம், சுப நிகழ்ச்சிகளை இந்த சனி பகவான் நடத்தி கொடுப்பாரு சுக்கிரன் மேலே போகும்போது. சுக்கிரன் மேலே போகும்போது சுப நிகழ்ச்சிகள்னு எடுத்துக்கிட்டாலே வந்து பார்த்திங்கன்னா திருமணம், குழந்தை பேறு, இதுதான் பெரிய சுப நிகழ்ச்சியாக சொல்லப்படுது. ஸோ இதை வந்து கண்டிப்பாக சுக்கிரன் மேலே சனி போகும்போது கோச்சார ரீதியாக ஏற்படுத்தி கொடுக்குறாரு. ஸோ இதை உங்கள் ஜாதகங்களில் நீங்கள் ஒப்பிட்டு பலன் எழுதி பாருங்கள். அடுத்ததாக கோச்சார சனி ஜனன சனி மீது போகும்போது, என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன் மேலே தானே போகும்போது நற்பலன்களா அப்படின்னு கேட்டால் அங்கே நற்பலன்கள் கிடையாது. சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கத்தான் செய்வார். அந்த ஜாதகரை வந்து இன்னும் கடின உழைப்பு, ஏற்கனவே சனினாலே கடின உழைப்பு, அந்த சனி மேலே சனியே போகும்போது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கடின உழைப்பு அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்தை உண்டு பண்ணுவார். சரி, சனி பகவானுக்கு அடுத்து வர்றது ராகு பகவான். இந்த ராகு பகவான் சனி பகவான் தொடர்பு என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சுபர்கள், அதாவது ஒரு நிமிஷம், இந்த ராகு சனி தொடர்பு வந்து பார்த்தீங்கன்னா நற்பலன்களா தீய பலன்களா அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த ராகுவும் சனியும் சேரும்போது இவங்களுக்கு 1, 5, 9 சுப கிரகங்கள் இருக்கணும். இந்த 1, 5, 9 சுப கிரகங்கள் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து மனதுக்கு அஞ்சக்கூடிய சட்டத்துக்கு புறம்பான இழி செயல்களை செய்கிறதுக்கு இவங்க தயாராகிடுவாங்க. அதனால ரொம்ப கவனம் தேவை. அதற்கடுத்ததா கேது மேல, கேதுக்கும் இதே தான். கேது மேல சனி பகவான் போகும்போது கேது அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா தனிமை விரும்பி அப்படிங்கிறதுனால ஒரு தொழில் மேல பற்றுதல் அப்படிங்கிறது இல்லாம ஒரு தனிமை, சோம்பேறித்தனம், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நடக்கும். அதனால கேது மேல சனி போகும் பொழுது வந்து கொஞ்சம் கவனம் தேவை. அதுக்கப்புறம் ஆன்மீகத்தை நோக்கி பயணம் செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. வேலை செய்ய பயந்தவங்க பூரா என்ன செய்வாங்க, சாமி கும்பிட்றேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அங்கே போய் பார்த்தோம் அப்படின்னா அங்கே கொடுக்குற பிரசாதத்துக்காக அங்கே இருக்கிறவங்க அதிகம், பக்தி நெறிக்காக இருக்கிறவங்க குறைச்சல். ஸோ கேது மேலே சனி போகும்போது இவங்க கொஞ்சம் யானை மார்க்கமாக நான் சாமியை நாடி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. இதில் வந்து அவரவர்கள் ஜாதகத்தை பார்த்தா மட்டும்தான் தெரியும் இவங்க உண்மையிலேயே சாமியை தேடி போயிருக்காங்களா இல்லை வேலை செய்ய பயந்து போயிருக்காங்களாங்கிறத அவங்கவுங்க ஜாதகத்தை வச்சு தான் பார்க்கணும். ஸோ இதுதான் கோச்சார சனி பகவான் மற்ற 8 கிரகங்களின் மீது போகும்போது கொடுக்கக்கூடிய நற்பலன்களும் தீய பலன்களும். அடுத்ததாக மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.